சிவராமா, இதுக்கு ஒரு ஆபரேஷன் பண்ணு.
என்னது?
என்னப்பா அது? செருப்பை கண்டுபிடிச்சதே நீங்க தான். நீயே இது என்னன்னு கேட்டா என்ன அர்த்தம்? ஜூ
ஜூ அது நம்மள மாதிரி பலவிதமான மிருகங்கள் இருக்குதே, அதுக்கு பேர் தான் ஜூ. இது பலவிதமா கிழிஞ்சிருக்குதே, இதுக்கு பேர் ஷூ.
சோ உடப்பா, தெச்சு கூடப்பா.
என்ன அவசரம்?
கேர்ள் ஃப்ரெண்டுகளை வேற பார்க்க போகணும்.
ஏகப்பட்ட பேட்ச் ஒர்க்கு டிங்கரிங் இருக்கும் போல இருக்க. இதை தைக்கிறதுக்கு நூல் வாங்கினோம்னா இருநூறு முந்நூறு ரூபாய்க்கு வாங்கணும்.
ஆ சொல்லு.
இதுக்கு நான் ஒரு நல்ல கிளைமேக்ஸ் சொல்றேன். லாலாலே லல்லாலே லாலாலே லல்லாலே.
அட போப்பா, இருந்தது ஒரே ஜூ, அதை எடுத்து டிச்சுக்குள்ள வீசிட்டேன். வெறுங்காலில் போனால் என்னோட இமேஜ் போயிடும். கடனுக்காவது ஒரு செருப்பு கொடு.
துசை, பிசினஸ் வேற ஃப்ரெண்ட்ஷிப் வேற. நானே உனக்கு எத்தனை நாளைக்கு செலவு பண்ண முடியும்? யோ, நான் சேர்த்து வைக்க வேண்டாமாய்யா?
சேர்த்தி வச்சு
அட, எனக்கு வாழ்க்கையில கல்யாணம் காட்சி நடக்கு, குழந்தை குட்டின்னு ஆகு.
ஏப்பா சிவராமா, உனக்கு கல்யாண ஆசை வந்தா நேரடியா உங்க ஒப்பைட்டு கேட்க வேண்டியதானே? அதை விட்டுப்புட்டு சிநேகிதக்காரி கடன் கேட்பாராம், இவர் சேமிச்சு வைப்பாராம், கல்யாணம் பண்ணுவாராம். என்னங்கடா டேய்.
ஏன் என் பையனை கல்யாணம் பண்ணா என்ன?
ஏமா நீ கூட சேர்ந்து
விட்டா அவன் ஆயிரம் கல்யாணம் கூட பண்ணுவான். ஆனா அடிமாட்டுக்கு லோடு அடிக்கிறவனுக்கு எவன் பொண்ணு கொடுப்பான்?
கொடுக்கறது என்ன கொடுக்கறது, தூக்கிட்டு வந்துட மாட்டான். பொண்ணு பார்த்தாச்சு.
யாரு?
மதுரை வீரனுக்கு ஒரு பொம்மை கிடைச்ச மாதிரி என் மவனுக்கு கிடைச்சிருக்காடா மிலிட்டரிக்காரன் பொண்ணு.
ஐயே, யார் அந்த சத்துணவு கூட ஆயாவா?
டேய், அவளை போய் ஆயாங்கிற. ஒன்னாம் கிளாஸ், ரெண்டாம் கிளாஸ், மூணாம் கிளாஸ்னு மூணையும் அவ ஒருத்தியே நடத்துறா. டீச்சர்னு சொல்லு.
சூச, வாய்க்கா நிறைய எவ்வளவு தண்ணி போயிட்டு இருப்பாரு, இதுக்காவது குளிக்கலாம்ல.
ஆ சனிக்கிழமை தானேப்பா குளிச்சேன், இன்னும் ரெண்டு நாள் போட்டு.
உன்ன மாதிரி ரெண்டு ஒருத்தர் இப்படி சுகாதாரம் இல்லாம இருக்கிறனால தான் நம்ம சமுதாயத்துக்கே ரொம்ப கெட்ட பேரு.
ஆமாண்டா, பொண்டாட்டி புடவையும் பப்ளிக்காக துவைக்கிற, அதில் வராத கெட்ட வேறு எங்களால் வருதா? மூடுறா டே. எனக்கு ஏதாவது ஒரு தொழிலுக்கு ஏற்பாடு பண்ணணும்.
இப்போ நீ ஒரு தொழில் பண்ணி சம்பாதிக்க மாட்ட, அந்த தொழிலே உனக்கு சம்பாதிச்சு கொடுத்தா தான் உண்டு. அப்படி ஒரு தொழில் பார்க்கணுமே.
ஏங்க ஒரு குரங்கு வாங்கி கொடுத்துலாமா?
ஓகேவா?
பழைய பாட்டில் என்னை பார்த்தா குரங்காட்டி மாதிரியாடா இருக்கு, வாய்க்கால போட்டு அமைக்கிருவேன். குரங்கு வாங்க, பூனை வாங்க, யானை வாங்கணும்.
ஏய், யானை வாங்கலாம்ப்பா, நல்ல பந்தாவா இருக்கும்.
டேபிள் மேல வைக்கிற யானை வாங்க கூட அவருக்கு வக்கீல் இல்ல, அவர் போய் யானை வாங்க சொல்றீங்க.
ஆமாடா, நீ பெரிய மைசூர் மகாராஜா, உன் வீட்டு பேக் ஏட்ட ஒன்றரை டஜன் யானை கட்டி வச்சிருக்க. வாயை மட்டும் குளிடா. ஏன் இவனுக்கு முன்னாடி என்னை கேவலப்படுத்துற? யானையெல்லாம் என்னால் வாங்க முடியுமா?
ஆனா பேங்க்ல லோன் கொடுக்குறாங்கப்பா.
இதுக்கெல்லாமா லோன் கொடுக்குறாங்க?
இத்தனோண்டு கோழி கொடுக்குறாங்க, அத்தா பெரிய யானை கொடுக்க மாட்டாங்களா? பாரு, பேங்க்ல மேனேஜர் நமக்கு தெரிஞ்ச பொண்ணுதான் இருக்குது.
அந்த கண்ணாடிக்காரி தானே?
ஆள் பாக்கிறதுக்கு நல்லா இருக்காது. லோனை பத்தி பேசினா பர்சனாலிட்டி பத்தி பேசுற, அதுக்கிட்ட சொல்லி வாங்கி கொடுக்குறேன்.
சரி, யானை லோன் போட்டு வாங்கிக்கலாம், மெயின்டெனன்ஸு
நாளுக்கு நாள் கோயில் குளமெல்லாம் பெருகிட்டு வருது இல்ல, சபரிமலை சீசன் வருது, புதுசு புதுசா ஜாதி சங்கத்துக்காரனுங்க கட்சி ஆரம்பிக்கிறானுங்க. அந்த தலைவனுக்கெல்லாம் மாலை போடுறதுக்கு யானை வேணும்ல.
சரியா? அவனுக்கு என்னை கூப்பிடாம விட்டானுங்கன்னா
ஆனா கடைசியா பிச்சை எடுத்தாலும் அந்த யானை உன்னை காப்பாத்துப்பா.
இப்ப கடைசியா சொன்னீங்களே, அதுதான் முதல்ல நடக்கும்.
கஜி முதா போனே அசத்திரணும்.
யோ, நாலாயிரம் ரூபாய் பணம் வாங்கியிருக்க.
ஆ,
மந்திரி வந்தோடனே மாலையை லட்டு மாதிரி போடணும்.
அதை பத்தி கவலையே படாதீங்க, அப்படியே அல்வா மாதிரி அவர் காலத்தில் விழுகும்.
மாலையே அல்வாதான், மாலையே அல்வாதான் மந்திரிக்கு.
அண்ணா அது எப்படிங்க?
யானை மட்டும் ஒழுங்கா மந்திரி கழுத்துல மாலையை போட்டுருச்சுன்னா கான்ட்ராக்ட்ல கையெழுத்து வாங்கிடுவேன்.
அதுக்காகத்தான் மாலைங்களா?
பின்ன எதுக்காக?
பெரிய பட்டெல்லாம் போறதில்ல.
பெரிய பட்டி இவனுக்கெல்லாம் எவையா போடுவான்?
அதான் அது என்னமோ வாசனை தான்.
கட்டின பொண்டாட்டியே போட மாட்டான்.
மாசம் ஏழு ஊழல் கேஸுக்கு வாய்தா வாங்குற பிராடு மந்திரி, இவனுக்கு நான் மாலை போடணுமா?
ஐயோ கஜி சொதுப்பிட்டீடா.
எவனோ எதிர்கட்சிக்காரன் அவமானப்படுத்துறதுக்கு அந்த தாடிக்காரனை செட்டப் பண்ணிருக்கான்டா. அவனை போலீஸ் ஸ்டேஷன்ல வச்சு முட்டிக்கு முட்டி தட்டுங்கடா.
ஐயோ ஐயோ ஐயோ, யானை லத்தி போடுறதுக்கு என்னையே சார் லத்தியில போட்டு இந்த தாக்கு தாக்குறீங்க? அம்மா ஐயோ.
மினிஸ்டர் ஐயா, நீங்க சொன்ன மாதிரி அவனை பெண்ட் எடுத்துட்டோம்.
சூச, நீ தினம் ஆத்துக்கு வர, ஆனா ஒரு நாளும் கூட நீ குளிச்சு நான் பார்த்தது இல்ல.
பார்லிமெண்ட் போறவங்க பேசிட்டா இருக்கேன்.
சூச, நான் துவைச்சு போட்ட துணியெல்லாம் நீ எதுக்குமா டார்லிங் எடுத்துட்டு வர?
இது
அட இங்க பாரியா, நம்ம செருப்பை சேர்த்து தூக்கிட்டு வராப்ல.
this
அது அது நான் பல் விளக்கிட்டு போட்ட குச்சி, அது எதுக்கு நீ எடுத்து பாக்கெட்டுக்குள்ள வச்சிருக்க?
ஆயிரம் தான் இருந்தாலும் அதை நீ விலைக்கு வீசின குச்சி இல்லையா, அதான் ஞாபகார்த்தமாக எடுத்து வச்சுட்டேன்.
காசுக்கு ரொம்ப பிரச்சனையா?
எப்படி கண்டுபிடிச்ச?
ஒருத்தன் பல் விளக்கிட்டு போட்ட நாத்தம் முடிச்ச குச்சி எடுத்து ஒருத்த பாக்கெட்ல வச்சிருக்கான, வேற என்ன அர்த்தம்? அமௌண்ட் எவ்வளவுமா?
ரெண்டாயிரம் ரூபா கொடுக்கலன்னா ஹெராயின் கேஸ் போட்டு உள்ளே தள்ளிடுவேன்னு இன்ஸ்பெக்டர் பயமுறுத்துறா. Thanks.
சரி சரி கொடுக்குறேன், கண்ணை முடிக்க.
எதுக்கு?
நம்ம ஊர்ல திருட்டு பையன் ஜாஸ்தி ஆயிருச்சு, அதனால காசை அண்டர்வயர் பாக்கெட்டுக்குள்ள வச்சிருக்கேன்.
அடைச்சே.
மூடிக்க.
ஆ எடுத்துட்டானா?
எடுத்துட்டான் நல்ல ஓட்டம்.
ஆ,
என் கண் மதிப்பு படி பார்த்தா எப்படி முக்கால் கிலோமீட்டருக்கு மேல போயிருப்பாப்ல.
இந்த நாத்தம் முடிச்சு துணியெல்லாம் வீட்டில் விடுவேன், நீயே வீசிடா, சோப்பு வேற.
பணம் ரெண்டு மனுஷங்களை எப்படி பழையன்னு பிரிக்குது பாரு.
சகோதரி, சூசைன் ஒருத்தர் வருவா, நான் உள்ள இருக்கிறத மட்டும் தயவு செஞ்சு சொல்லிடாதீங்க.
எதுக்குக்கா வேஸ்டா திருந்திக்கிட்டு?
ஏய் வாய மூடு, பேசாம இதெல்லாம் ஸ்கூலுக்கு எடுத்துட்டு போய் எது எது எங்க இருந்ததோ அங்கேயே வை. இத்தனை வருஷம் நான் செஞ்ச பாவத்துக்கெல்லாம் பாவ மன்னிப்பு கேட்டாதான் ராத்திரி எனக்கு தூக்கமே வரும். ஃபாதர், நான் பாவ மன்னிப்பு கேட்க வருவேன்னு ஏற்கனவே தெரியுமா? ரெடியா உட்காந்துருக்கீங்க?
சர்ச்சுக்குள்ளேயே இந்த இடம் தான் மகளே ரொம்ப பிஸியா இருக்குது. ஏன்னா ஊருக்குள்ள பாவம் பண்றவங்க ஜாஸ்தி ஆயிட்டாங்க. போன வாரம் ரெண்டு ஷிஃப்ட் வேலை பார்த்திருக்கனே.
ஃபாதர், நான் பெரிய பாவம் பண்ணியிருக்கேன். நீங்க தான் கர்த்தர்கிட்ட இருந்து எனக்கு பாவ மன்னிப்பு வாங்கி கொடுக்கணும்.
மகளே, என்ன பாவம் செய்தாய்?
அஞ்சு வருஷமா அரசாங்கம் சின்ன பசங்களுக்கு கொடுத்த அரிசி பருப்பு இதெல்லாம் திருடி என் குடும்பத்துக்கு பயன்படுத்திக்கிட்ட ஃபாதர்.
Five years திருட்டு டன்னு கணக்கா இருக்கும் போல இருக்கு.
ஆமா, அஞ்சு இல்ல ஆறு டன் இருக்கும்.
உன் பாவங்களை எல்லாம் நான் கர்த்தருக்கு பார்சல் பண்றேன். அதற்கு நீ எனக்கு என்ன மகளை தருவாய்?
ஃபாதர், நீங்க என்ன கேட்டாலும் தருவேன் ஃபாதர்.
என்ன நீ கல்யாணம் பண்ணிக்க.
Father.
No, still I am bachelor. உன் தயவால் தாம்மா ஃபாதர் ஆகணும்.
அட பாவி, செருப்பு கடையா?
யா,
இங்க தானே ஓடி வந்தா, எங்க போயிருப்பான்?
என்ன சூசே, சர்ச் பக்கம்லாம் வர்ற ஆச்சரியமா இருக்கு.
இல்ல ஃபாதர், கொஞ்சம் ஃபைனான்சியல் டைட்டு.
அஞ்சு வருஷமா சின்ன பிள்ளைங்க வயித்துல மண்ணள்ளி போட்டியே, ஆதாரா ஊருக்குள்ள போய் போட்டு கொடுத்தன்னா உன்னோட டீச்சர் வேலை டர். அது மட்டும் இல்ல, ஊர் ஜனங்கள்லாம் சேர்ந்து உன்னை கல்லால் அடிச்சே கொன்றுவாங்கம்மா. அந்த ஜனங்களை உன் மேல கல் எடுத்து போடணுமா இல்ல அச்சனை எடுத்து கொட்டுமான்னு நீ எப்படி பண்ணிக்க?
ஐயோ ஃபாதர்,
சுத்தம் என்பது நமக்கு.
Good morning.
Good morning father.
Suse, நீ ஒரு கிறிஸ்டின், கடன் வாங்க தான் சர்ச் பக்கம் வாரிய ஒழிய கர்த்தர் பார்க்க என்னைக்காவது வந்திருக்கியா? இந்துஸ் எவ்வளவு சின்சியரா பெருக்கிட்டு இருக்காங்க.
ஒரு சின்ன ஸ்பெல்லிங் மிஸ்டேக் ஃபாதர்.
என்ன சொல்ற?
பெருக்கல, பொறுக்குறாங்கிற.
சரி, எல்லாரும் என் கூட சேர்ந்து சொல்லுங்க. ஆ ஆ இ ஈ.
இங்க பாருடா, மிலிட்டரிக்காரர என்ன மணல் முடியெல்லாம் அடிக்கி பார்டர்ல மாதிரி படுத்துட்டு இருக்கீங்க.
ஆ, பார்டர்லயே ஒர்க் பண்ணி ஒர்க் பண்ணி அட்மாஸ்பியர் செட் ஆயிடுச்சா?
ஆ
ஹாலிடேஸ்ல கூட அந்த அட்மாஸ்பியர் இல்லைன்னா அடிக்கிற தண்ணி போதை ஏற மாட்டேங்குது.
ஐயோ,
மாமா சார், சிறு சிறு வயசுல படிக்காம விட்டனுங்க. அதை நினைச்சு மனசாட்சி ரொம்ப ஃபீல் பண்ணுது. அதனால தான் பிரைவேட்டா படிக்கலாம்னு ஸ்லேட் எல்லாம் எடுத்துட்டு வந்திருக்கேன்.
Very good. இவ்வளோ வயசானாலும் படிக்கணும்னு ஆசை வந்திருக்கு பாரு உங்களுக்கு. I really appreciate it.
Idea கொடுத்தது நான் தானே.
Excellent man.
Thanks.
ஆசீர்வாதம் பண்ணுங்க.
ஏய், what is this?
Teacher கால் விழுந்தாலும் பிரயோஜனப்படும்.
எதுக்கு?
இல்லை, அவங்க தானே பாடம் சொல்லி கொடுக்குறது.
Oh, it's a point. Go and join.
நீங்க அடிங்க, நீங்க அடிங்க.
சேர்ந்து சொல்லணும்.
கிளாஸ் முடிஞ்சு போகும்போது நான் ரெண்டு கிளாஸ் ஊற்றிக்கணும் மாமா.
ஆ இ ஈ
ஈ
ஓ உ ஊ.
ஊ
சு,
மா,
இவர் வர தொல்லை.
எத்தனை தடவை சொல்ல ஒரு ஆம்லெட் போட சொல்லி? சீக்கிரம் போய் ஒரு ஆம்லெட் போட்டு கொண்டு வா போ.
அப்ப பாடம் நடத்த வேண்டாமா?
என்ன பெரிய ஐஏஎஸ் ஆபீசர் நடத்த போற? ஆனா உனா தானே, நானும் கூட நடத்தி ரொம்ப நாள் ஆச்சுமா. கேம்ப்ல நடத்தந்து. அதுவும் இல்லாம தம்பிங்க வேற ரெண்டு பேர் புதுசா வந்திருக்காங்கல்ல.
உள்ளே ஐயா.
நான் பா வெரி குட்.
ஐயோ, எஸ்கேப்.
புடிங்க.
தம்பி, ஆனா அவனா ஃபுல்லா தெரியுமா?
ஆ, அதெல்லாம் சூப்பரா தெரியுங்க.
எழுந்து நின்னு பதில் சொல்லு.
சரிங்க சாரிங்க.
மரியாதை இல்ல. அவ எழுது, அவ எழுதுனா உனக்கு ஆனா அவனை ஃபுல்லா தெரிஞ்ச மாதிரி. அவ்
இந்த ஔவையாருக்கு ஒரு மாதிரி தானே?
ஆ, அதேதான்.
யோ, ஏழு கழுத வயசாது உங்களுக்கு என்ன எப்ப படிப்பு?
ம் ஆ, எங்க ஆளுக்கு உங்க அக்கா மேல ஒரு இது.
ம்.
எப்படிங்க?
ம், என்னது அது?
அவ்
போனேன்னு எழுதிருக்க.
அவ்வுன்னு எழுதிருங்க.
ஹவு என்னைய கரெக்ட் பண்ணிட்டா நீ?
அவ் இல்லைங்க, அவ். ஐயோ ஐயோ ஐயோ, சார் என்ன சார் அடி சார், என்னங்க சார் பள்ளிக்கூடத்துல பசங்களை அடிக்கூடாதுன்னு கவர்மெண்ட்ல சட்டமே போட்டிருக்காங்க.
ஐயோ,
நீங்க போச்சு மேல இந்த வீக் வைக்கிறீங்க.
எதிர்த்தா பேசுற நீ? பள்ளிக்கூடமா அது? பிரைவேட் ஸ்கூல்டா. எழுத அவ எழுதுடா.
ஐயோ, ஐயா எப்பா எப்பா ஐயா தாங்க முடியல சார் சார் சார், அடிச்ச இடத்துல அடிக்காதீங்க, கொஞ்சம் கீழே இறக்கி அடிங்க, கண்டி போயிரு.
ஏய் எழுதுடா, ஏய் எழுதுடா, ஏய் எழுதுடா, ஏய் புடி புடி அவனை, புடி.
என்ன பெரம்பாலை அடிக்கிறேன், எங்க வீட்டு பக்கமா உன்னை கல்லால் அடிக்கிறேன்.
ஒரு பாட்டில் எடுத்துக்கிறேனுங்கண்ணா.
ஏய் இந்தமா தாடிகாரன் பாட்டில் எடுத்துன்னு போறான் பார், புடி அவனை, புடி.
ஏய் தாடி தாடி பாட்டில வச்சு போ.
உங்க பையன் எங்கால அடிச்சான், அதுக்கு பனிஷ்மெண்ட்.
ஏய் ஏய் புடா.
அப்ப வேணாப்பா.
சிவராமையா மேல ஏறி படுத்திருக்கான்,
இந்த வயசுல டியூஷனில் போய் படிச்சோம்னா நல்ல பேர் வாங்கலான்ட்டு போனோம்.
வாங்கிட்டானா?
ஆ நல்லா வாங்கினேன். அரபு நாட்டில் கசையடின்னு கேள்விப்பட்டிருக்கேன். நேற்று தான் கண்ணில் பார்த்தேன். அடாடாடா பிச்சுட்டான்.
தண்ணியை மேல ஊத்தாதப்பா சூச.
ஆ
முதல்ல யாருக்கு அஞ்சு லாரி லோடு அடிக்கணுமா?
ஆ வண்டி வரா, சீட்டு பஞ்சர்.
வண்டியை கழுவிட்டு சீக்கிரம் கிளம்பு. ஏன் சீட்டு நல்லா தானப்பா இருக்கு?
இந்த சீட்டு இல்லப்பா, டிரைவரோட சீட்டு. அங்க பாரு, பண்ணு மாதிரி வீங்கி இருக்கு. இன்னும் பத்து நாளைக்கு சீட்டில் உட்காந்து வண்டியே ஓட்ட முடியாது.
ஐயோ நான் வரமாட்டேனப்பா, வாங்குற அடியில எல்லாம் வீங்கி கிடக்குது.
என்ன வண்டி அனுப்புறேன்னு சொல்லிட்டு ஒரு வண்டியும் காணோம். வாங்க. ஏய் என்னடி இது, வண்டி அனுப்ப மறந்துட்டாங்களோ? ஒருவேளை அவ அனுப்புன வண்டி பிரேக் டவுன் ஆயிருக்குமோ? ம் ம் ஆமா.
ஏமா நீங்கெல்லாம் லா காலேஜ் ஸ்டூடெண்டா? உங்களுக்காக தனலட்சுமி வண்டி அனுப்பிச்சிருக்காங்க.
என்ன வண்டி? பென்ஸா, சியோலவா, சுமோவா, எஸ்டிமா, மாருதியா, ஃபியட்டா?
ஐயா சின்ன வண்டியெல்லாம் சரியா வருங்களா? உங்களுக்கு பெரிய வண்டிங்க, இந்த லைலாண்டுங்க. ஏறுங்க.
ஐயோ வாங்கடி.
என்னடி இது? யார் எப்படி அனுப்பிச்சு வச்சிருக்கா?
ஐயோ இப்படி இது என்ன இவ்ளோ அசிங்கமா இருக்கு?
ஐயோ, இந்த வண்டியில நம்ம போப் போறோம்.
என்ன வண்டி இது?
இதுங்களா? இது பாலக்காட்டுங்க. அடிமாடுகளை மாவஸ்தியார் லோடு அடிக்கிறாரு. நீங்க எல்லாம் வர்றீங்கன்ட்டு ஸ்பெஷல் ட்ரிப் அடிக்க சொன்னாங்க. வாங்க வாங்க வாங்க, ஒவ்வொருத்தரும் ஏறுங்க.
ம்
Q please.
என்னது ஏணிலாம் போடுறீங்க? இது என்ன ஃப்ளைட்டா?
ஆமாங்க இது பிளைட்டுங்க, நான் பைலட்டுங்க.
நான் கோ பைலட்டுங்க. ஏறுங்க ஏறுங்க ஏறுங்க, வா வா.
ஏறுங்கடி.
வலது கால் எடுத்து வச்சு போங்க, போங்க.
ஒரு நல்ல அழகான ஏர் ஹோஸ்டஸ் தான் சொல்லுங்க, நாங்கள் வேணும் வேலைக்கு சேர்த்துக்கிறோங்க. ஆ பார்த்து பார்த்து கொண்டாங்க அண்ணே.
அப்படியே குரங்குட்டி மாதிரி தமுங்க.
ஆ அடடா.
ஆனா குரங்குட்டி மாதிரி ஜம்ப் பண்ணுங்க.
ஆ பார்த்து பார்த்து கையை பிடிச்சி கையை பிடிச்சி. ஆ ஆ ஆ
ஏய் கோ பைலட்டு, கையை பிடிக்கலனாலும் ஏறுவாங்கடா, நீ சும்மாரு.
ஆனா நீ என்னப்பா
நான் என்ன பின்னாடி கை வச்சு தள்ளி விட்டுமா?
முன்னாடி பாப்பா.
இங்க என்ன மாடு இருக்கு?
இது மாடு இல்லைங்க, எருமைங்க. இது என்ன மாதிரி ரொம்ப சாப்பிட்டுங்க.
அதை விட நீங்க ரொம்ப சாஃப்ட்டுங்க.
தேங்க்ஸுங்க. ஒரு ரெண்டு மாதத்துக்கு முன்னாடிங்க அறுபது மாடுகளை பாலக்காட்டுக்கு லோடு அடிச்சு கொண்டு போய் இறக்குனா இது இறங்கவே மாட்டேங்குதுங்க. அப்புறம் நம்ம பைலட் ரொம்ப பரிதாபப்பட்டு அந்த போஸ்ட் அதுக்கு ஒதுக்கி கொடுத்துட்டாருங்க. ரெண்டு மாசமா எல்லாமே அங்கே தானுங்க.
எல்லாம்னா?
கரெக்டு கரெக்டு, நீங்க என்ன நினைக்கிறீங்களோ அந்த எல்லாம் தான். ஒரு மாசத்துக்கு ஒரு லோடு சாணம் விற்கிறனா பாத்துங்களேன்.
ஐயே,
வியாபாரம் நல்லா நடக்கணும்னு ஆசீர்வாதம் பண்ணுப்பா.
கோயிலில் வேலை கிடைக்கிற வரைக்கும் கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ற. டேய் டேய் மூட்டை இருக்கு.
ஆ
ஏடா ஆசீர்வாதம் பண்ணிச்சுல, அமௌண்ட் வாங்கடா.
ஆ நாளைக்கு தரேன்.
ஏண்டா டேய், இந்த வாரம் ஏற்கனவே அஞ்சு தடவை ஆசீர்வாதம் பண்ணிச்சு கடன் சொல்லிட்டேன், இது ஆறாவது தடவை.
ஆ
இதுக்கெல்லாம் நான் கடன் சொல்லுவாங்க? ஆல்மோஸ்ட் பிச்சை மாதிரி தானே.
யோ, நீ மட்டும் என்னையா ரொக்கமா பணம் கொடுத்தா யானை வாங்கினேன்? கனரா பேங்க்ல கடன் வாங்கி தானே யானை வாங்கினேன்.
நான் கடனில் வாங்கினதுக்காக ரோட்டில் போகிற வரல கடன் சொல்லுவீங்களா? குத்து போடுவோம் பரவாரஸ்கள். காசு கூடா. அம்மா வா. ஏ அம்மா தான்டா கனரா பேங்க் மேனேஜரு.
வணக்கம்மா.
சார் வந்தங்க இந்த பழைய பாட்.
ஆமா, இவர் பெரிய பில்கேட்ஸ், இவர் இன்ட்ரோடியூஸ் பண்ணி வச்சிட்டு இருக்காரு. ஏற்கனவே ஆறு டியூ பாக்கி. இப்ப நாங்க எதுக்கு வந்திருக்கோம் தெரியுமா?
எதுக்குங்கம்மா?
யானையை சீஸ் பண்ண.
கஜி, நீ எங்கிட்ட வந்ததுக்கப்புறம் தோராயமாக ஒரு நூறு கிலோ கம்மி ஆயிட்ட. இதே நிலைமை நீடிச்சதுன்னா இன்னும் ஒரு வருஷத்துல நீ மூட்டை பூச்சி சைஸ் ஆயிருவ. அப்புறம் தரையில் லென்ஸ் வச்சு தான் தேடணும். இந்த அரிய வாய்ப்பை பயன்படுத்திக்க, கனரா பேங்க்ல செட்டில் ஆயிரு. அம்மா நீங்க தாராளமாக சீஸ் பண்ணிட்டு போங்கம்மா. ஆனால் ஒரு சின்ன கண்டிஷன்மா, நான் வளர்த்தும் போது நான் பட்டினி கிடந்தாலும் என் யானையை மூணு வேளையும் நெய் சோறா போட்டு வளர்த்தேன். அதனால
யோ, மேல எல்லாம் வந்து விழுந்துகிட்டு.
என்னங்கம்மா நீ கண்ணில் பாட்டு இருந்தீங்க, யானை தானே தள்ளி விடுது. உங்க கிரேடு தெரியாம தள்ளி விட்டுருச்சுங்க. டே ஆஃபீஸ் மேலே தள்ளி விட்டு.
சார், யானை வண்டியில ஏத்துங்க.
அம்மா அம்மா இல்லைங்களா, மடங்காதுங்களே.
யோ, லாரி பின்னாடி வருதியா?
ஓ பின்னாடி, Okay okay.
நீங்க வாங்க சார்.
அம்மா இன்னொரு கண்டிஷனுங்க, இந்த பாருங்க, கடனை திருப்பி கொடுத்து யானையை மீட்க வருவேன். அன்னைக்கு ஒரு மில்லிகிராம் கம்மியானாலும் சுப்ரீம் கோர்ட்ல கேஸ் போடுவேன். ஏய் கஜேந்திரா, கவர்மெண்ட் பணத்தை எவனவனோ திங்கிற, ஏன் ஆனா நீ தின்ன என்ன? டேய் இதை பார், நீ ஒன்றும் வெக்கப்படாத. நீ போகணும்னா எதுவாக இருந்தாலும் ஆர்டர் பண்ணி சாப்பிடணும். புரியுதா?
உள்ள பேங்கே திவால் பண்றேன்ப்பா.
புரியுதா? Very good. ஆ ஆ
ஏயா, நீ பாசமா வளர்த்த யானைய கவர்மெண்ட்டுக்காரன் வந்து சீஸ் பண்ணிட்டு போயிட்டான்ல, அந்த கவலை கொஞ்சமா இருக்கா உனக்கு?
சரி. டேய் எங்கிட்ட இருக்கும்போது பட்டினியாக கிடந்துடா. இப்போ கவர்மெண்ட் சொல்ல மூணு வேளையும் நிம்மதியாக சாப்பிட்ருக்குல்ல.
ஆ
பூனை வந்தா தெரியாதுன்னு சொல்லலாம். இவ்வளவு பெரிய யானை வருது, கண்டுக்காம உட்காந்துட்டு இருக்கான் பாரு தாடிக்காரன், துமுறு பிடிச்சவன்.
கஜி என் செல்வமே, என்னடா இப்படி பாதி துரும்ப அழைச்சு போயிட்ட? இந்த பேங்க் மேனேஜர் அம்மா உனக்கு கஞ்சியை காட்டலையா?
மூணு வேளையும் மூக்கு பிடிக்க சாப்பிட்டேன்.
உங்க யானைக்கு வயர் நிறைய வாங்கி போட்டு ஆடிட்டிங்ல ஃபைல் நிறைய வாங்கி கட்டிக்கிட்டேன்.
அதுக்கு என்ன என்னமா பண்ண சொல்றீங்க?
எனக்கு கல்யாணம் நிச்சயமா இருந்தது தெரியுமா?
ஐயோ,
ஆனா அது இப்ப நின்னு போச்சு.
ஆஹா,
யானைக்கான செலவு முழுக்க ரெக்கவர் ஆற வரைக்கும் என்னோட இங்
அம்மா என்னம்மா இது?
சாரி எங்களோட போனஸ் இன்கிரிமெண்ட் எல்லாத்தையும் கட் பண்ணிட்டாங்க. இதை கேள்விப்பட்டு என்னை கட்டிக்கிருந்த மாப்பிளையும் கம்பி நீட்டிட்டான். டிரான்ஸ்ஃபர் வேற பண்ணி தொலைச்சிட்டாங்க.
இது பாருங்கம்மா, நான் மானஸ்தன். சும்மா இது பாருங்க, எனக்கு எப்ப பணம் கிடைக்குதோ அப்ப பணத்தை கொண்டு வந்து கொடுத்துட்டு யானையை மீட் பண்ணே தவிர சும்மா எல்லாம் வாங்கிக்க மாட்டேன். என்ன சொல்றேன்?
ஆளுக்கு ஐயாயிரம் ரூபாய் போட்டு கொடுத்துடுறோம், எங்களை விட்டுறா யானை எடுத்துக்கியா?
இது பாருப்பா, நீ இன்னைக்கு இருக்கிற, நாளைக்கு டிரான்ஸ்ஃபர் வாங்கிட்டு போறேங்கிற. ஆனா புதுசா வர மேனேஜர் எனக்கு லோனை கட்டணும் தந்தி அனுப்பான், நோட்டீஸ் அனுப்பான்.
தந்தி எல்லாம் அடிக்க மாட்டாங்கப்பா. பேங்க் கவுன்சிலே கூடி முடிவு பண்ணிடுச்சு. உனக்கா எப்ப தோணுதோ, எப்ப கடனை அடைக்க முடியுமோ அப்ப அடைச்சா போதும், ஆளை விடுப்பா.
கஜி என்ன சொல்றா?
இல்லை இல்லை, இந்த ஆளுக்கு ஒரு ஐயாயிரம் ரூபா ஒரு பாஞ்சாயிரம் ரூபா மேட்டர் சொன்னீங்க இல்லையா, அதை அவர் ஞாபகப்படுத்துறாருங்க.
உன்னை விட உன்னோட யானை திருடா இருக்கும் போல இருக்கு. இந்தா
அவங்ககிட்டயே கொடுத்துருங்க, அவன் பணம் தானே, வாங்கிக்கடா. யானையும் நானும் ரெடி, எப்போ கிளம்பலாம்?
நேஷனல் பர்மிட் லாரி ஓட்டுறேன்னு போய் சொல்லிட்டு அங்க போயிட்டு போயிட்டு வர்றேன். இன்னும் எத்தனை நாளைக்கு சூசனா இந்த அப்ப நான் ஏமாத்துறது?
உடுப்பா எல்லாம் கொஞ்ச நாள் சரியா போயிரு, சீக்கிரம் வெட்டுப்பா. நாளையிலேருந்து அக்ரகாரத்தில் தயிர் சாதம் மோர் சாதம் தான்.
இருந்த செருப்பு பிஞ்செடுத்து.
சுத்தமாக கிளீன் பண்ண.
உங்க ஊர்ல எல்லா கடையும் இருக்கு, செருப்பு சக்கர கடை மட்டும் இல்லையே.
எங்க சித்தப்பன் கடையே இருக்கு. பேட்டா கம்பெனிக்காரன் வேலையை கூப்பிட்டு கூட எங்க சித்தப்பன் போக மாட்டேன்ட்டான். அதோ பாத்தீங்களா?
ஓ, வியாபார கடையில் எதை காட்டிட்டு உட்கார?
அக்ரகாரத்துல இருந்து ஒரு வில்லன்.
ஏண்டா அம்பி, நன்னா தெப்பானோ?
நேஷனல் அவார்டே வாங்கிருக்கேன் போங்க.
வணக்கம் சாமி.
வணக்கம். ஏ, செருப்பு அறந்துடுத்து தச்சு தர முடியுமா?
அதுக்காகவே பிறந்தவங்க தான் நாங்க. இந்த.
ஓஹோ, தெக்கிறவர் அவரா?
ஆமாங்க.
அவர் ஏன் அந்த பக்கம் திரும்பி உட்கார்ந்துட்டு இருக்கார்?
அவர் வந்துங்க செருப்பை மட்டும் தானுங்க பாப்பாரு, செருப்போட ஓனரை பார்க்கவே மாட்டாருங்க.
ம், அப்படியா? ஏதோ தைச்சா சரி.
என்னங்க சாமி பாக்குறீங்க?
இல்ல, சங்கரன் மாதிரி தெரிகிறது.
சங்கரனுங்களா?
எனக்கு தெரிஞ்ச ஒரு பிள்ளையாண்டா ஒருத்தர் இருக்கான், சங்கரன். அவன மாதிரி தெரிகிறது.
ஐயா, இவ சிவராமனுங்க.
ம், சிவராமன். ம் ம் ஈஸ்வரா.
ஈஸ்வரன் இல்லைங்க, சிவராமனுங்கிற.
தெரிகிறது தெரியுது, சிவராமன்.
சாமி செருப்பு அடிங்க. அட எப்படிங்க
டைட்டா இருக்கு, உள்ளே போக மாட்டேங்கிறது.
யூஸ் பண்ண லூஸ் ஆயிருங்க.
அவரு பேச மாட்டாரா?
பா பா பா.
ஊமையா?
ஆ
ஐயோ பாவம். காசை
ஆ கேஷியர் நானுங்க.
சேட்டு, ஐயர் யானை மேல வர்றான்.
சேட்டு அக்கௌண்ட் செட்டில் இன்னைக்கு.
நான் வணக்கம்
சேட்ஜி, இறங்கி வந்துடாத, ஏறி நில்லு.
அச்சா,
என்ன யானைக்காரரே, டெய்லி கரெக்டா சாப்பாடு நேரம்னு ஆனா ஒண்ணு மாமாவை பார்க்கணும்னு வரேன், இல்லனா அத்தி மேல பார்க்கணும்னு வரேன்.
சாமி சரி என்ன பண்ண சொல்றீங்க? எலிஃபண்டோட டிரைவராக இருக்கிறதுனால ஏகப்பட்ட எக்கனாமிக்கல் ப்ராப்ளம். பாருங்க, காலையில் ஒரு பிரியாணி வாங்கி வச்சிருந்தேன், யானை தின்னு போடுது.
என்ன யானை பிரியாணி சாப்பிட்டுச்சா? உனக்கு தானே எலிஃபென்ட் வெஜிடேரியன் ஆச்சே.
இது கூட வெஜிடபிள் பிரியாணி தானுங்க. ஐயர் கடையில் வாங்கினேன், குருமா ஊற்றி கட்டி கொடுத்தேன். பார்சலோட வச்சிருந்தா அப்படியே பேப்பரோட அமைக்கிருச்சுங்க. ஊத்துங்கம்மா, ஏற்கனவே சோறு அரிசி மாதிரி வரைச்சிருச்சு. அம்மா அம்மா நிறுத்துங்கம்மா. நீங்கள் வசதியானவங்க நான் இல்லைன்னு சொல்ல, அதுக்காக வாட்டர் ஃபால்ஸ் மாதிரி ஊற்றணுமா? மூஞ்சில் தெரிக்குது.
பெரிய செருப்பு வச்சிருக்கா, பொடி அழுமூஞ்சு.
நீங்க டெய்லி மிளகா காரமெல்லாம் அரைக்கிறீங்க, ஆனா எனக்கு மட்டும் மோர் ஜாதம் தானே?
எனக்காரே ஸ்டாப். முதல்ல கடையாண்ட போய் இந்த செருப்பை நானே தைச்சுட்டு வாங்க. அதுக்கப்புறம் மோரிஞ்சாத என்ன கரிகாயோட ஃபுல் சாப்பாடை போட்டுடுறேன்.
ஏனுங்க, நம்ம வீட்டுல செருப்பு வந்து போனா நாம எதுக்கு கடைக்கு போகணும்? சாமி அசிங்கமா இல்லைங்களா உங்களுக்கு?
அதானே பார்த்தேன், வீணா செலவு தானே. கொண்ட.
என்னது அண்ணன செருப்பு?
ஐயோ சாமியோ, அவரை கூப்பிடலைங்க, நான் உங்களை கூப்பிடணும் சாமி.
சரணமையப்பா. எலிபென்ட் வேலை பார்க்கல டிஸ்டர்ப் பண்ணார.
இன்னுமா காஃபி பொடி அரைச்சின்?
இது தேயிற வரைக்கும் இந்த வாரம் அந்த போகாது. அப்படி அந்தா நம்மள கேள்.
அப்புறம் கேக்குறேன் அதெல்லாம். முதல்ல இதுக்கு பதில் சொல்லுங்க. இந்த வேலையில உங்களுக்கு எப்படி தெரியும் சொல்லுங்க.
அண்ணா, செருப்பு தைக்கிறதுக்கு எப்படி கத்துண்ட?
கேக்குறல்ல, சொல்லுடா.
அது வந்துமா, என்னை எடுத்து வளர்த்தினார்ல ஹைதராபாத் அப்பா, அவர் வந்துமா அவங்க அவங்க வேலையை அவங்க அவங்க தான் பாக்கணும்னு சொல்லியிருக்காருமா. நான் நல்லா கார் ஓட்டுவனே.
யாருங்க சாமி?
காரை வித்துத்த லாரி வாங்கினாரு. அது மட்டும் இல்ல, வீட்டுக்கு எலக்ட்ரிக் வேலை நான் தானே, பெயிண்ட் வீட்டுக்கு நான் தானே.
சாமி.
என்னப்பா?
இல்லைங்க சாமி, நம்மளை எடுத்து வளர்த்தாருங்களா ஹைதராபாத் டாடி, அவரு காந்திவாதிங்களா?
ஆமாமா.
அப்ப பண்ணி தானுங்க ஆகணும். ஏன்னா காந்தி என்ன சொல்லியிருக்காரு, அவங்க அவங்க வீட்டு கக்கூசு அவங்க அவங்களே எடுத்து போகணும்னு சொல்லியிருக்காரு. ஹைதராபாத்ல எப்படிங்க கக்கூசு?
அது நம்ம கழுவுனா என்ன தப்புங்கிற?
ஒரு தப்பும் கிடையாதுங்க.
இப்படி சோத்த கையில வச்சுட்டு அதை பத்தி பேசினா தான் தப்பு. கப்பு.
போயா.
ஐயோ,
பங்கஜம் சொல்றா, கும்பகோணத்து வரை நான் அமெரிக்கால கம்ப்யூட்டர் இன்ஜினியரா. ஊர் பேர் கூட சொன்னா சிக்கமங்களூர்னு.
அம்மா, சிக்கமங்களூர் நம்ம ஊர்ல இருக்கு, அது சிக்காகோ.
நீ தெர்ரி நல்ல வரன், ஆனா அவ கொஞ்சம் எதிர்பார்ப்பான்னு தோன்றுது.
அம்மா, எவ்வளவு செலவானா என்னம்மா? என் தங்கச்சிக்கு நான் கல்யாணம் பண்ணி வைக்கிறேமா. இப்போ சேட்டை அடிச்சு துரத்திட்டோம், நம்ம இடத்த பிளாட் போட்டு வித்துக்கிட்டு இருக்கோம். தங்கச்சியோட பிளாட்டை வித்து அவளை அமெரிக்காக்கு அனுப்பிச்சிருவோம்.
அண்ணா,
உன்னோட பிளாட்டை வித்து உன்னை ஆப்பிரிக்காக்கு அனுப்பிச்சிருவோம்.
அமெரிக்கா மருமகளே, ஆத்துக்காரர் போட்டோ பாத்தியா?
ம், அப்பா இருக்கார், அப்புறமா சொல்றேன்.
எப்படி இருக்கார்? சொல்லுடி.
Okay okay.
பண்ணே ஆசீர்வாதம் பண்ணே. ஆ ஏய் மெல்ல பண்றது இல்லையாடா? ஆ, இப்படியா போறது தலையில? குழந்தை பயந்துருச்சுல எப்படி காசு தருவாங்க? முட்டா பையில. குழந்தைகளை எல்லாம் செல்லமா டீல் பண்ணணும்டா. வா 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 வா. யாரா அது?
யோ யானைக்காரர, உன்னை எங்க எல்லாமே தேடுறது, எங்கேயா போய் தொலைஞ்ச?
சொல்லுங்க சார்.
இந்த ரோடு ரோலர் ஜாம் ஆகி கீழே நிக்குது, யானையை கூட்டு போய் மேட்டுக்கு இழுக்கணும்.
மேல இழுக்கணுமா?
ஆமா, எவ்வளவு ஆகும்?
ஃபோர் தௌசண்ட் ஆகும் சார்.
யானை ஏன் உன்னை அடிக்குது?
அல்ல இல்ல, அமௌண்ட் கம்மியா இருக்குன்னு ஃபீல் பண்றேன் போல இருக்கு. எனக்கு கம்மியா அஞ்சு கேட்கலாமா? ஆ, அஞ்சு ரூபா கேட்கலாமாடா? ஓகே சார், ஃபைவ் தௌசண்ட் கேட்குறேன் சார்.
சரி வா, இழுத்து விட்டுட்டு வாங்கி.
Okay sir.
எப்படி எழுதுறா பாருங்க. இல்ல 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 சார், ஃபைவ் தௌசண்ட்.
இழுத்து விட்டு வாங்கிக்கயா.
நீங்க பெரிய இளவையா இருப்பீங்க போல இருக்க. இல்லடா வா.
என்ன நின்றுச்சு?
இருங்க சார், இருங்க சார், வருவா சார். வாடா வாடா வாடா. டேய், அம்மாவோட நினைச்சு பாடுறா, ஏகப்பட்ட பிரச்சனை இருக்குடா. வாடா ராஜா, வா வா. அமௌண்ட் வர பாத்தீங்களா? இல்ல என்னடா சாணி போட்ட, ரொம்ப மேடா. இல்ல இல்ல சார், ஐநூறு ரூபா சேர்த்து கொடுங்க சார்.
ஐயோ, பூகம்பம் பூகம்பம், வீடெல்லாம் இடியுது, யாராவது காப்பாத்துங்க, பூகம்பம்.
ஆமா ஆமா ஆமா, பூகம்பெல்லாம் ஒன்றும் இல்லைங்கம்மா. அட மேனேஜரம்மா, நீங்க இந்த ஊர்ல இருக்கீங்க. அது ஒன்றும் இல்லைங்கம்மா, இந்த ரோடு ரோலர் பிரேக் டவுன் ஆயிடுச்சு, நம்மளை கூப்பிட்டு அனுப்பிச்சாங்க. நம்ம கஜி இல்லைங்க, கஜி கஜே தானேம்மா, நீங்கள் தானே லோன் போட்டு வாங்கி தந்தீங்க.
யார் யா கஜி?
அவனை கைத்து கட்டி இழுக்க சொன்னான், கயிறு கட்டாயிங்க, நேராக அட்ரஸ் தேடி உங்கள் வீட்டை அடிக்குது பாருங்க. என்ன தோசைங்களா?
வீடையும் இடிச்சிட்டேன், எனக்கு படுக்கவும் இடம் இல்ல. இப்ப நான் என்னையா பண்ணுவேன்?
ஒன்று பண்ணுங்க, என்ன கல்யாணம் பண்ணிங்க, வீட்டில் வந்து செட்டில் ஆயிருங்க. ஆ
யோ, நான் டேமேஜ பத்தி பேசிட்டு இருக்கேன், நீ மேரேஜ பத்தி பேசுற.
மேரேஜும் ஒரு விதத்தில் டேமேஜ் தாம்மா.
நிறைய ஸ்டேஷனுக்கு.
இருக்குமா, போகிறதே போகிறோம். ஒரு நல்ல வீடியோ கேமரா கூட்டு போய் கவரேஜ் பண்ணி கேபிள் டிவியில் போட்டுருவோம்.
ஹை.